நம் தாய்மொழிக்கு நாம் செய்கின்ற பணி. என் மொழி, என் தாய், என் மொழி. அப்போது இதை நான் அதனால் மற்ற மொழிகளை குறைத்தோ தரக்குறைவாகவோ சொல்வதற்கு நான் இல்லை. முதலில் என் தாய்மொழி தான் முதலிடம். அதற்கடுத்து வந்து மற்ற மொழிகளை கற்பது அவங்கவுங்களுடைய திறமையை பொறுத்து.
திரும்ப
இப்போ நான் வந்து நாற்பது வயசில் தான் இத்தாலியன் படித்தேன் இத்தாலியன் படித்தேன் இத்தாலியன்லேயும் என்னுடைய முனைவர் பட்டத்தை நான் நிறைவு செய்தேன்.
பட்டத்தை முடிச்சு
ஒரு நான்கு மூன்று மணி நேரத்துக்கு மேலே இத்தாலிய மொழியிலே என்னுடைய டிஃபென்ஸை நான் பண்ணேன். அந்த இறுதி அந்த முனைவர் பட்டத்திற்கான அந்த என்ன சொல்கிறது டாக்டரேட் அந்த அந்த கேள்வி இத்தாலிய மொழியில் தான் நான் இன்றைக்கும் சரளமாக என்னால் பேச முடியும், வாசிக்க முடியும், எழுத முடியும், எல்லாமே செய்ய முடியும் இத்தாலிய.
டாக்டரேட் ப்ராஜெக்ட் தீசிஸ்
எனக்கு அவ்வளோ எளிதாக நான் படிப்பதற்கு எனக்கு மூல எனக்கு ம மூல காரணமாக ஆணிவேராக அச்சாரமாக இருந்தது என் தாய்மொழி.
தாய்மொழி
ஏன்னா என் தாய்மொழி எனக்கு நன்றாக தெரியும், இலக்கணம் நன்றாக தெரியும், அதை எவ்வாறு எல்லாம் தெரியும். இதுதான் என்னுடைய அடித்தளம். இந்த அடித்தளத்திலிருந்து தான் மற்ற மொழியை க கற்பதற்கு எனக்கு எளிதாக இருந்தது, சிறப்பாக இருந்தது. அதனால் எனக்கு ஆங்கிலம். அதனால் என்னன்னு கே என்ன என்ன நம்ம வந்து இன்றைக்கி புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், தாய்மொழி எல்லா பிள்ளைகளும் தமிழன் என்று சொன்னால் அது அவனுடைய தலையாகிய கடமை என்பதை பெற்றோர்களும் பிள்ளைகளும், அது கடினம்தான்.
கடமை.
தாய் நம்ம தா நம்ம மொழி அவ்வளோ எளிது கிடையாது.
கண்டிப்பா.
நம்ம மொழி நம்ம கடினமாக இருப்பதனால் தான் மற்ற மொழிகளை எளிதாக நம்மால் படிக்க முடியும். ஏன்னா இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்தை நீங்கள் எழுதி பழகணும்ல. ஆங்கிலம் இருபத்தாறு எழுத்து தானே, வெறும் இருபத்தாறு எழுத்து, வெறும் கோடு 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 தானே.
ஆமாம்.
இதுதானே நெளிச்சு சுழிச்சு வளைச்செல்லாம் எழுதணும். அப்போ கொஞ்சம் கஷ்டம்தான்.